Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
எல்லா டீமுக்கும் வச்சோம் பாரு ஆப்பு, அதனால நாங்க டேபிள் டாப்னு சொல்லக்கூடிய டிசியும், நேத்து மேட்ச்ல பஞ்சாப் வின், அதனால டேபிள்ல நாங்க மூணு சொல்லக்கூடிய ஜிடியும் தான் இன்னைக்கு மேட்ச்ல மோதுறாங்க. சோ இன்னைக்கு மேட்ச்ல ஜெயிக்க போகுது யாரு? கில்லா அக்ஷரா, அதாவது கம்பத்துப்பட்டி கேபிட்டல்ஸா இல்ல தேனாம்பேட்டை டைட்டன்ஸா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வணக்கம் ஐடியர் மக்களே, இது Dinamalar கிரிக்கெட் திருவிழா presented by S P R city. So வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச்ல ஜெயிக்க போகுது யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ப்ராபபிள் லெவன் யாரா இருப்பாங்க ரெண்டு டீமுக்குன்னு பார்க்கும்போது, நல்லது பண்றதுக்கு நல்ல நேரம் பார்க்க கூடாது, நல்லா ஆடுற டீமை மாத்தக்கூடாதுன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டீமை மாத்தாம தான் ரெண்டு டீமும் ஆடுவாங்க. சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு டீமும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு டீமுக்கு ஒன்றும் சளைச்சதே இல்லைன்ற அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு மேட்ச் இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ், வான வேடிக்கைகள், விக்கெட்டுகள் எல்லாத்தையும் பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச். ஜிடியோட பிளஸ் அண்ட் மைனஸ் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் ஆட தேவை தில்லு, நான் இருக்க இங்க கில்லு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்மன் கில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஓப்பனிங் இறங்குவாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார் நடிச்ச படம் மாயி எங்களுக்கு இருக்காருங்க சாயி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா சாய் சுதர்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்குவாங்க ஜிடி. இது ரெண்டும் பேரும் ஸோ இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பிளஸ் ஃபார் ஜிடினே சொல்லுவேன். ஸோ வந்து பிரைம் ஃபார்ம்ல இருக்காங்க. குறிப்பா வந்து சாய் சுதர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவ் ஃபிஃப்டி அடிக்கிறவர், பிளஸ் வந்து ஆறு மேட்ச்லேயே வந்து த்ரீ எயிட்டி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருக்காரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா செம்ம பர்ஃபார்மன்ஸா இருக்கும் போது இவங்க ஓப்பனிங் பெரிய பிளஸ். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டரை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லர் மாதிரி ஆடக்கூடிய ஜோஸ் பட்லர் ஆகட்டும், அதாவது குழுக்கள்ல குக்கர் விழுந்தா வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு சூப்பரா வீட்டுல வந்து பர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்ற அந்த அளவுக்கு வந்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா டீமுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்க நம்ம ஒரு பையன் வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரூத்தர்ஃபோர்ட், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டருக்கு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஜிடிக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிளஸ் ஃபார் ஜிடி. ஸோ அதை தொடர்ந்து அப்படியே போலிங் செக்ஷனை எடுத்தனா என்ன பிளஸ்ன்னு பார்க்கும்போது போலிங் செக்ஷனே பிளஸ் தாங்க ஜிடிக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்தாமா சுடா அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்பின்ல நம்ம ஒரு பையன் சாய் கிஷோரா இருக்கட்டும், ரஷீத் கானா இருக்கட்டும், ரெண்டு பேரும் பெரிய பிளஸ் ஃபார் ஜிடினே சொல்லுவேன். எப்படி ஸ்பின்னுக்கு ஒரு ரஷீத்தோ அதே மாதிரி போலிங்க்கு வந்து ஃபாஸ்ட் போலிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரஷீத் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் போலிங்ல பிரஷீத் கலக்கிட்டு இருக்காரு. பிளஸ் வந்து நம்ம அண்ணன் சிராஜ் டிஎஸ்பி தெலுங்கானா அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸை வெறித்தனமா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு பத்து விக்கெட் ஆள் வச்சிருக்காங்க. ஸோ வந்து நல்ல டீம் பர்ஃபார்மன்ஸ் பை ஜிடினே சொல்லுவேன். எப்ப எல்லாமே பிளஸ்ஸா சொல்றீங்க, மைனஸே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா மைனஸ் இருக்கு. எப்படி நம்ம ஊர் பசங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா குஜராத் தேனாம்பேட்டை டைட்டன்ஸ் எப்படி பேர் வச்சு அதே மாதிரி வந்து சென்னை பசங்க ஆடுறாங்க. ஒரு நாலு பேர் வந்து பிளேயிங் லெவல்ல இருக்காங்க. அது மூணு பேர் பர்ஃபார்மன்ஸ் செம்மையா பண்றாங்க. ஒரு ஆள் நம்ம ஷாருக் கான் வந்து பாத்தீங்கன்னா பினிஷிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஜொலிக்காம இருக்காரு. அவரும் பிளஸ் வந்து ராகுல் திவாத்தியா, அது வந்து லிட்டில் பிட் மைனஸ் ஃபார் வந்து பாத்தீங்கன்னா ஜிடினே சொல்லுவேன். ஸோ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா டிசி பக்கம் பிளஸ் அண்ட் மைனஸ் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஷேவிங் பண்ண தேவை ரேசரு, மேட்சை சேவ் பண்ண தேவை இந்த ஃபேசரு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக் ஃபேசர் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்குவாரு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பொரோல் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் பொரோல் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்குவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு தொடக்கத்தை கொடுக்காதது வந்து பாத்தீங்கன்னா டிசிக்கு ஒரு மைனஸ்னே சொல்லுவேன். அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கிளாசி ராகுல், நம்ம கே எல் ராகுல் மச்சான் வேற லெவல் மச்சான் அப்படின்ற மாதிரி சீக்காலாம் கமெண்ட்ரியில சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காரு மனுஷன். கே எல் ராகுல் பிரைம் ஃபார்ம்ல இருக்கிறது வந்து டிசிக்கு ஒரு பெரிய பெரிய பிளஸ்னே சொல்லுவேன். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிடில் ஆர்டர்ஸ்ல வந்து அக்ஷர் பட்டேல் கேப்டன் இறங்குவாரு. அவர் வந்து ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அது பெரிய பெரிய பிளஸ் ஃபார் வந்து பாத்தீங்கன்னா டிசி. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் டிசி வந்து பர்சனலா என்ன பிளஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, கே எல் ராகுல் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இல்ல, அவர் ரிட்டர்ன் வந்த பிறகு கூட கேப்டன்சியை மாத்தாம அக்ஷர் பட்டேலே கண்டினியூ பண்ண சொன்னது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மூவ். அது வந்து கே எல் ராகுலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலீஃப் ஆகி வந்து பாத்தீங்கன்னா செமையா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து அது ஒரு பெரிய பிளஸ் ஃபார் டிசி. அதை தொடர்ந்து மிடில் ஸ்டப்ஸா இருக்கட்டும், நல்லா பேட்டிங் ஆடுறாரு. ஆயுஷ் சர்மா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேட்ச் சொல்லிக்கிட்டு அந்த ஒரு மேட்ச் அடிச்சாரு பாத்தீங்கன்னா அது இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு பிளஸ் ஃபார் டிசி. ஸோ அதோட போலிங் லைன் அப்புமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம death over specialist, super over ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லுவாங்க. ஸ்டாக் வந்து ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா டீம்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பிளஸ். அவரை எதுக்கு அவ்வளவு கோடி கொடுத்து எடுக்கிறாங்கன்னு ஒவ்வொரு சீசனும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். அதை அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோப்ரா தம்பி சுப்ராஜி நான் இருக்கங்க விப்ராஜ் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விப்ராஜ் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு ஸ்பின்ல. பிளஸ் வந்து நம்ம அண்ணன் குல்தீப் யாதவ் வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ். இந்த ரெண்டு காம்போ வந்து பாத்தீங்கன்னா மிரட்டி விட்டுறாங்க எதிர் டீம் ஸ்பின்ல. ஸோ அது ஒரு பெரிய பிளஸ் ஃபார் டிசி. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மோஹித் சர்மா இருக்காரு ஃபாஸ்ட் பவுலிங்க்கு. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா overall plus for D C. So ஓவராலா கூட்டி கழிச்சு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆள் சரியில்லை, டிசிக்கு ஓப்பனிங்க்கு வந்து ஆள் சரியில்லை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்லா மேட்சா தான் இருக்கக்கூடிய என்னோட கெஸ் இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்க ஓவராலா அப்படியே பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் சொல்லுவேன். ஏன்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அகமதாபாத்ல நடக்குது, ஹோம் கிரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கடைசி ஒரு ரெண்டு மூணு மேட்சஸா வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அட்வான்டேஜா தான் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஜிடிக்கும் கண்டிப்பா அட்வான்டேஜா இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா பிரைம் ஃபார்ம்ல இருக்கிற டீம் ரெண்டுமே வந்து மோதும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த சிறு தவறுகள் வந்து பண்ணாம யார் யாரெல்லாம் வந்து காப்பாத்தணும் அந்த டீம் ஜெயிக்கும். அதை வந்து ஜிடி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபை பண்ணி வருவாங்கன்றது என்னோட கெஸ். ஸோ என் கெஸ்ஸை நம்பி கண்ட ஆப்ல காசை போட்டீங்க அப்படின்னா கம்பெனி பொறுப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.